Praise God. நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் ஏதோ ஒன்றை குறித்து கவலையோடு கூட கலக்கத்தோடு கூட தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய எதிர்காலத்தை குறித்தும் நம்முடைய வேலைகளை குறித்தும் நம்முடைய பிள்ளைகளை குறித்தும் ஏதோ ஒரு சில காரியங்களுக்காக நாம் நன்றாக அறிந்திருந்தும், நாம் யாரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்திருந்தும், அவர் யார் என்பதை அறிந்திருந்தும், நாம் சில நேரங்களிலே நம்முடைய யோசனைகளை மாற்ற முடியாமல் ஒவ்வொரு நாளும் தேவையல்லாத காரியங்களை யோசித்து கொண்டு கலங்கி கொண்டிருக்கிறோம், பயந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம் என்ன என்று தெரியுமா? எவன் கவலைப்படுகிறதுனால தன் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. பிரியமானவர்களே, அவர் நம்மை தாயின் கருவில நினைத்திருக்கிறபடியினாலே அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் எதை குறித்தும் கவலைப்படவோ கலக்கமடையவோ தேவையே கிடையாது. இந்த நாளிலும் நம்மை அவர் நினைக்கிறதற்கும் நாம் அவரை விசாரிக்கிறதற்கும் நாம் எம்மாத்திரமாயிருக்கிறோம். ஆனாலும் நம்மை நினைத்திருக்கிறவரை, நம்மை ஆசீர்வதிக்கிறவரை, நம்மை விசாரிக்கிற இடத்துல நம்மை விட்டு கொடுத்து இந்த மாதத்தை நாம் துவங்குவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். கவலைப்படாதீங்க. நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் பெரியவர். பெரிய காரியங்களை இந்த மாதத்துல நமக்காக அவர் செய்வார், செய்து முடித்திருக்கிறார். பெரியவரை ஆராதிக்க விட்டு கொடுப்போமா? Praise the Lord. மனுஷனை நீ நினைக்கவும் அவனை விசாரிக்கவும் மண்ணில் அவன் எம்மாத்திரம் மன்னவாவும் தயவே. ஆம் ஆண்டவரே, நாங்கள் எம்மாத்திரம், ஆனாலும் எங்களை விசாரித்து எங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறபடியினாலே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் எங்களோடு கூட இருங்க. இந்த மாதம் முழுவதிலும் உம்முடைய சித்தத்தின்படி எங்களை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Jesus loves you. Have a blessed day.